அனைவருக்கும் வணக்கம். வாழ்வையே வளமாக்கும் வாராகி. இன்று பஞ்சமி வழிபாடு. மே இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் பனிரெண்டு புதன்கிழமை பஞ்சமி திதி. இன்றைய தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபாடு செய்யுங்கள். நம் வாழ்வையே வளமாக்கி தந்தருள்வாள் அன்னை. வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். சப்த மாதர்களில் வாராகியும் ஒருவர். ஆனால் அத்தனை பேரிலும் காரியத்திலும் வீரியத்திலும் வேகம் கூட்டி அருளும் பொருளும் தருகிற மகாசக்தி கொண்டவள் அன்னை ஸ்ரீ வாராகி என்று போற்றுகின்றனர். பஞ்சமி திதியில் வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகளை எல்லாம் துவம்சம் செய்வாள், தீய சக்திகளை அடித்து விரட்டுவாள், காரியம் யாவிலும் துணையிருப்பாள், செயலிலும் பலமும் பலனும் தந்தருள்வாள் என்பது ஐதீகம். வாராகி தேவிக்கு பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்து வடை மிகவும் விசேஷம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்தால் குளிர்ந்து மகிழ்ந்து அருள்வாளாம் அன்னை ஸ்ரீ வாராகி. மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்வதும் சிறப்பு. சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்தால் அந்த வெள்ளக்கரைச்சல் போல் நம் வாழ்வில் இன்பத்தையும் நிம்மதியையும் சேர்த்து தந்திடுவாள், கலந்திடுவாள் வாராகி தேவி. மிளகும் ஜீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூ, சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை, வல்லரைக்கிழங்கு ஆகியவற்றை நைவேத்தியமாக செய்து தேவியை வணங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் பஞ்சமி திதியை வாராகிக்கு இரவு நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்து வாராகி மாலையை படித்து முப்பத்தி இரண்டு பதிகத்தையும் முழுமையாக படித்து அன்னை வாராகி தேவியை மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியம் எல்லாம் வெற்றியடையும் என்பது ஐதீகம். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.